வணக்கம். பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு தேதி. வடசென்னை பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதியில் தான் இருக்கும். இப்போ வந்து மக்களோட கருத்தை வந்து நம்ம கேட்க போகிறோம், வாங்க போய் கேட்கலாம். இப்போ வந்து நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதியில் தேரடி பகுதியில் தான் இருக்கும். இப்போ இந்த பகுதி மக்கள் வந்து யாருக்கு ஓட்டு போட போகிறாங்க அதை பற்றி நம்ம கேட்க போகிறோம், வாங்க போகலாம். அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை பாராளுமன்ற எலெக்ஷன் நடக்கும் போது உங்களோட ஓட்டு யாருக்கு போட போகிறீங்க நீங்கள்?
நான் திமுகவுக்கு தான் போடுவேன்.
எதனால் நீங்கள் தி திமுக ஓட்டு போட போகிறீங்க?
எதனாலன்னா அவர் மகளிருக்கு நல்லா பண்ணுறாரு, அதுதானே இப்போ தேவை.
மாதம் மாதம் ஆயிரம் ரூபா தரேன், ஆயிரம் ரூபா உங்களுக்கு வருதுங்களா?
ஆ வருது.
இந்த வாட்டி வந்து யார் ஜெயிப்பான்னு நினைக்கிறீங்க இந்த தொகுதியில்?
கலாநிதி வீராசாமி, வடசென்னையில் கலாநிதி வீராசாமி. அங்கே மு க ஸ்டாலின் நாற்பது நாற்பதுன்னு வருவாங்க. மோடி வந்தால் அது கொஞ்சம் இது இல்லை. மற்ற இடத்துல மோடி வருவார்.
எதனால் வந்து அவர் வருவார்னு நினைக்கிறீங்க?
ஸ்டாலின் அதனால் நல்லா செஞ்சுருக்காரு மக்களுக்கு. இந்த கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை கொடுத்துருக்காங்க மகளிருக்கு, லேடிஸ் பெண்களுக்கு ஆயிரரூவா மாதம் மாதம் ஆயிரரூவா ரெண்டு வருஷம் வரையும் வரும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
அண்ணா, வணக்கண்ணா. இந்த பகுதியில் நீங்கள் யார் வருவார்னு எதிர்பார்க்குறீங்கண்ணா?
இங்கே வந்து டிஎம்கே தான் வரும்னு எதிர்பார்க்குறேன்.
எதனால் திமுக வரும்னு நினைக்கிறீங்க?
அது வந்து இப்போ இருக்கிற லெவலில் வந்து பழம்பெரும் கட்சி. ரெண்டாவது வந்து மற்றவங்க வந்தாக்க எந்த ஒரு வேலையும் செய்ய செய்ய முடியணும். அதாவது பெரிய கட்சினா வந்து செஞ்சிடலாம், மேலேருந்து எதுவும் வாங்கி செய்யலாம். சின்ன கட்சினா அனுபவமே முதல்ல பத்தாது. அதனால் இப்போ ஏற்கனவே இருந்தவங்களும் இப்போ வரப்போகிறவங்களும் அவங்களா தான் இருக்கணும்னு நான் கருதுகிறேன், நினைக்கிறேன்.
இந்த வடசென்னை தொகுதி சார்பாக ஏதாச்சும் உங்களுக்கு கோரிக்கை எதாவது இருக்குங்களா?
புதுசாக ஒரு பெரிய காலேஜ் கட்டினா நல்லாயிருக்கும்.
வணக்கம். இந்த பார்லமெண்ட் எலெக்ஷனில் இந்த தொகுதியில் வந்து யார் வருவான்னு நினைக்கிறீங்கண்ணா?
இவர் தான் வருவார், வீராசாமி.
எதனால் வந்து அவர் வருவார்னு நினைக்கிறீங்க?
இங்கே இது ஸ்லம் ஏரியா வட சென்னைன்னும் போது அவர் தான் ஜெயிப்பார், வாய்ப்பு இருக்குது.
இந்த தொகுதி சார்பாக உங்களுக்கு ஏதாவது கோரிக்கை எதாவது இருக்குங்களா?
கோரிக்கைனா நிறையா இருக்குது. அந்த திருவொற்றியூர் ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு டிக்கெட் கவுண்ட்ரு கூட கிடையாது. அதை கொஞ்சம் எடுத்து பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்.
இப்போ நிறைய கோரிக்கை இருக்குது சொல்கிறீங்க. அப்போ இந்த அஞ்சு வருஷம் இருந்தார்ல அவர் என்ன மாதிரி இதெல்லாம் நிறைவேற்றிருக்காரு பிரச்சனைலாம்?
இது வரைக்கும் ஒன்றும் தெரியல. தெரிஞ்சால் சொல்லலாம், தெரியாமல் எதுவும் சொல்லக்கூடாது இல்லையா?
இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் இந்த பகுதியில் வந்து யார் வருவான்னு நீங்க நினைக்கிறீங்க பாட்டி?
அது சொல்ல முடியாது, எல்லாரும் நிற்கிறாங்க. அவங்கவுங்க அதாவது நான் மக்கள் கையில் தான் இருக்குது எல்லாமே.
நீ நீங்கள் வந்து யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
நான் சொல்ல மாட்டோம்.
அண்ணா, வடசென்னை பாராளுமன்ற தொகுதியில் வந்து யார் வருவான்னு நீங்கள் நினைக்கிறீங்கண்ணா?
வட சென்னை பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் இவர் அவர் பேர் இல்லை இல்லை இவர் வர்றதுக்கு சான்ஸ் இல்லை. நம்ம அதிமுகவில் நிற்கிறாரே அவர் வர்றதுக்கு சான்ஸு கிடையாது. மனோ, ராயபுரம் மனோ. ஏன்னா அவரை பற்றி எல்லாருக்கும் நல்லா தெரியும். அவர் என்ன முதல்ல என்னென்ன பிஸ்னஸ் பண்ணாங்க என்னென்னலாம் தெரியும். அதனால் அவர் வர்றதுக்கு சான்ஸ் இல்லை. கலாநிதி மாறன் வர்றதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சான்ஸ் இருக்குது.
வடசென்னை பாராளுமன்ற தொகுதியில் வந்து யார் வருவான்னு நீங்கள் நினைக்கிறீங்கண்ணா?
வட சென்னையில் மட்டும் திமுக தான் வரும். ம்
எதனால் வந்து திமுக வரும்னு நீங்கள் சொல்கிறீங்கண்ணா?
திமுக இந்த வட சென்னை எப்பயுமே திமுக தான் வருது. அது அது வந்து இது கிடையாது.
வணக்கண்ணா. அண்ணா, வடசென்னை பாராளுமன்ற தொகுதியில் வந்து யார் வருவான்னு நீங்கள் நினைக்கிறீங்கண்ணா?
நான் சொல்கிறது எப்படின்னா வந்து நம்ம மோடி வரணும்.
அது பால்கனகராஜ் இருக்கிறார்ல, அவர் வரணும்.
இந்த தொகுதியில் வந்து எந்த கட்சி ஜெயிக்கும்னு நீ நினைக்கிறேன்?
நான் மோடி தானே ஜெயிப்பார்.
வணக்கம் தம்பி, இந்த தொகுதியில் வந்து யார் ஜெயிப்பான்னு நீ நினைக்கிறீங்க?
யார் ஜெயிப்பான்றது அது பால்பட்டு வச்சானா. இப்போ இங்கே எலெக்ஷனு பார்த்தீங்கன்னா அரசியலே ஃபஸ்ட்டு ஒழுங்காக நடக்கலை. எப்படி சொல்கிறது, இப்போ ஆட்சியில் இருக்கவங்க ஆட்சியில் இருந்துகிட்டே தான் இருக்காங்க. புதுசாக வரவங்களுக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்கலாம், மக்கள் கொடுக்க மாட்டாங்க. மக்கள் ஏன் கொடுக்கலன்னா அவங்களோட தேவையை வந்து கரெக்டாக அந்த இப்போ எலெக்ஷன் இப்போ ரெண்டு வருஷம் ஆகுதுல, இந்த வருஷத்தில் இறங்கி வேலை பார்த்ததுனால நம்மளுக்கு அது மட்டும் தான் ஞாபகம் இருக்குது. அந்த ஒரு வருஷம் லாஸ்ட் ஒரு வருஷத்தில் வந்து வேலை பார்க்குறாங்கன்னும் போது அது நம்மளுக்கு மைண்டில் வந்துடுது. நம்மளோட மூளையை கரெக்டாக பயன்படுத்தி கரெக்டாக நுணுக்கமாக அரசியல் பண்ணுறவங்க தான் ஜெயிச்சுன்னு இருக்காங்க. இப்போ அடுத்தது வந் இவர் வந்தால் நல்லா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நம்ம சீமான் வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
வணக்கண்ணா. ஆனால் இந்த வடசென்னை பாராளுமன்ற தொகுதியில் வந்து யார் ஜெயிப்பான்னு நீங்க நினைக்கிறீங்கண்ணா?
இந்த தொகுதி வந்து கிட்டத்தட்ட வந்து இது வரைக்கும் ஜெயிச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக தான். அதை தவிர்த்து தனிப்பட்ட எந்த தனிப்பட்ட கட்சியும் வரல. இப்போது வேலை செய்கிற கட்சிங்க பார்த்தீங்கன்னா பிஜேபி வேலை செய்யுது, நாம் தமிழர் கட்சி, திமுக அதிமுக, அந்த மாதிரி தனித்து ஒரு நாலு பெரிய கட்சி வேலை செய்யுது. இதில் இந்த முறை யார் வருவாங்க அப்படின்றது வந்து போன முறை டிஎம்கே வந்தது, எப்படி வேலை செஞ்சாங்க அப்படின்றது அவங்கவுங்களுக்கு தனிப்பட்ட விஷயமா தெரியும். இந்த முறை டிஎம்கே வருமா அப்படின்றது இந்த அதிமுக வந்து ஜெயலலிதா இல்லாத காரணத்தால் அதிருப்தி ஓட்டு டிஎம்கே கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா போன வாட்டி வந்து சட்டமன்ற தேர்தலையே வந்து அதிமுகவுடைய ஓட்டு நிறைய உடஞ்சுது. அந்த மாதிரி இந்த பாராளுமன்ற தேர்தலையும் உடையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நைன்டி பர்சன்டேஜ் டிஎம்கேக்கு நிறைய சான்ஸ் இருக்குது.
வணக்கண்ணா. இந்த வடசென்னை பாராளுமன்ற தொகுதியில் வந்து எந்த கட்சி வந்து வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்கண்ணா?
திமுக வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா அவங்க இன்னும் கொஞ்சம் ஓரளவுக்கு இப்போ நல்லா செய்கிறாங்க, அதனால் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது திமுக.
எதனால் வந்து அவங்க வருவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க இந்த வாட்டி? இந்த வாட்டி
இந்த வாட்டினா இப்போ வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் இடையில கேப் விட்டு இப்போ கொஞ்சம் நல்லா செய்கிறாங்க மக்களுக்கு. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் செய்யணும் மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு. அதனால் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது.
வணக்கண்ணா. ஆனால் இந்த வடசென்னை பாராளுமன்ற தொகுதியில் வந்து யார் ஜெயிப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்கண்ணா?
எனக்கு தெரிஞ்சு ஸ்டாலின் ஐயா தான் வரணும்னு நினைக்கிறேன். ஸ்டாலின் ஐயா வந்தால் நல்லாயிருக்கும். அதான் இந்த லேடிஸ் டிக்கெட்லாம் ஃப்ரீயாக போட்டுக்கிறாங்க, அது கொஞ்சம் வந்தால் நல்லாயிருக்கும்.
எதனால் வந்து அவங்க மறுபடியும் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
அந்த ஆறாயிரரூவா பணம் கொடுத்தாரு, கொஞ்சம் உதவியெல்லாம் செஞ்சார், அதனால தான் ஐயா.
வணக்கண்ணா. ஆனால் இந்த வாட்டி வடசென்னை பாராளுமன்ற தொகுதியில் வந்து எந்த கட்சி ஜெயிக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்கண்ணா?
அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வட சென்னையில் வந்து நம்மளுடைய தாமரை சின்னமான பாரதிய ஜனதா தான் ஜெயிக்கும் என்று நாங்கள் நாங்கள் வந்து முடிவு பண்ணியிருக்கோம். எதுக்காக பார்த்தீங்கன்னா போன்ற போன தடவை வந்து நம்ம திமுக ஓட்டு போட்டதுனால விலைவாசிகள்லாம் வந்து ரொம்பவும் வந்து விலைவாசி ஏறி போச்சு.
வணக்கண்ணா. ஆனால் இந்த வடசென்னை பாராளுமன்ற தொகுதியில் வந்து எந்த கட்சி ஜெயிக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்கண்ணா?
வடசென்னை பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் மூன்று வேட்பாளர்களும் மிகவும் சிறப்பான வேட்பாளர்கள் தான். இதில் மக்களுக்கு யார் நல்லது பண்ணியிருக்காங்களோ அது அவங்களுக்கு தான் வெற்றி பெறத்துக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்படி பார்த்தோம்னா சென்ற முறை வெற்றி பெற்ற பாராளுமன்ற வேட்பாளர் இந்த தொகுதிக்கு என்ன செஞ்சாருன்றது மக்கள் எல்லாருக்கும் தெரியும். மக்களும் இன்றைக்கி சோசியல் மீடியா மூலிமா உணர தொடங்கிட்டு இருக்காங்க. அடுத்தது அதிமுகவுடைய வேட்பாளர், அவர் வந்து தொகுதிக்கு பழைய ஆளாக இருந்தாலும் இப்போதைக்கு அவர் அதிமுகவுடைய வேட்பாளரை அறிவிச்சிருக்காங்க. அதேமாரி பால்கனகராஜ் முன்னாள் பார் கவுன்சிலுடைய பிரசிடெண்ட்டாக இருந்திருக்காரு. அவரும் அறிமுகமான ஆள் தான், அவருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. மக்களுடைய மனநிலை வந்து மக்களுக்கு சேவை செய்கிறவங்க தான் வெற்றி பெற முடியுமே கண்டி போலி வாக்குறுதிகளை அளித்து மக்களை வந்து திசை திருப்பி தன்வசப்படுத்தணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பாராளுமன்ற தொகுதியில் வெற்றி கிடைக்காதுன்றது மக்களுடைய கருத்து, என்னுடைய கருத்தும் கூட.
இந்த தொகுதி சார்பாக என்ன வந்து கோரிக்கை நீங்கள் வைக்கிறீங்கண்ணா?
இந்த தொகுதியில் சார்பாக பார்த்தீங்கன்னா இந்த பகுதி பார்த்தீங்கன்னா அதிகமாக மீனவர்கள் வசிக்கக்கூடிய பகுதி. இந்த தூண்டில் வலையை பற்றி யாரும் பேசலை. இப்போ சமீபத்தில் ஆர்சி பால்கனகராஜ் வந்து மீனவர் சமுதாயத்தில் ஓட்டு கேட்கும்போது அந்த கேம்பெயினில் அவர் பேசியிருக்காரு. அவருக்கு மக்கள் வாக்களிப்பாங்க, அவர் அந்த செயலை செய்வாங்கன்னு எதிர்பார்க்கலாம்.
வணக்கண்ணா. நான் வடசென்னை பாராளுமன்ற தொகுதியில் வந்து யா எந்த கட்சி ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்கண்ணா?
இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா வந்து பாரதிய ஜனதாவுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டு பேருக்குமே வந்து மக்கள் வந்து ஓட்டு போட்டுட்டாங்க. அவங்களுடைய என்ன ஏதுன்னு எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். புதுசாக விரும்புகிறாங்க. இப்போதைக்கு அண்ணாமலை வந்து அவர் கொஞ்சம் ட்ரெண்டிங்கில் வராரு. அதனால் அவருக்கான வாய்ப்பு இந்த வாட்டி வந்து இருக்கும்னு என்னுடைய கணிப்பு. அவ்வளோதான்.
வணக்கண்ணா. அண்ணா, வடசென்னை பாராளுமன்ற தொகுதியில் வந்து எந்த கட்சி ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்கண்ணா?
இந்த குப்பை அள்ளுறது இந்த பிரச்சனை இருந்துருக்கு இருக்குது. ரோடு பிரச்சனை, தண்ணி பிரச்சனை, இந்த வண்டிங்க பார்க்கிங் பிரச்சனை, வண்டி பார்க் பண்ணுறது எல்லாம் இருக்குது. சின்ன சின்ன சந்துங்களில் ஒரு இருபது முப்பது வீடு இருக்குது. அது பார்க்கிங்கு பண்ண முடியல. அதில் பிரச்சனைங்க நிறைய வருது. நிறைய பிரச்சனை இருக்குது. அது மோடி வந்தால் தான் இது சிறப்பாக செயல்படுத்த முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கண்ணா. வடசென்னை பாராளுமன்ற தொகுதியில் வந்து எந்த கட்சி வந்து ஜெயிக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்கண்ணா?
இப்போ பிஜேபி தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் ஏடிஎம்கே டிஎம்கேக்கு நம்ம ஓட்டு போட்டு இது வரைக்கும் எந்த மாற்றமும் இல்லை. இவனை அவன் திருடன்றான், அவன் இவனை திருடன்றான். கஞ்சா நடமாட்டம் அதிகமாக இருக்குது. பொம் பொம்பளை லேடிஸுங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இடையில கூட இப்போ ஒரு ஒம்பது வயசு பொண்ணை ஸ்பாயில் பண்ணிட்டாங்க. அது இன்னும் பிடிச்சி ஒரு கிளியரன்ஸ் கிடைக்கல.
வணக்கண்ணா. வடசென்னை பாராளுமன்ற தொகுதியில் வந்து எந்த கட்சி ஜெயிக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்கண்ணா?
பாரதிய ஜனதா கட்சி தான் ஜெயிக்கும். மோடி தான் நம்ம அடுத்த ப பிரதமர். நல்லா அருமையாக பண்ணுறாரு.
வணக்கண்ணா. வடசென்னை பாராளுமன்ற தொகுதியில் வந்து எந்த கட்சி ஜெயிக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்கண்ணா?
கண்டிப்பாக பிஜேபி தான் ஜெயிக்கும். ஏன்னா பிஜேபிக்கு தான் அதிகமான வாய்ப்பு இங்கே இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி திமுக இருந்தாங்க, எம்பியாக இருந்தாங்க அவங்க. ஆனால் அவங்க அந்த அளவுக்கு எதுவும் பண்ண மாதிரி தெரியல. பாஜகவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இப்போ அண்ணன் பால்கனகராஜ் அண்ணன் இருக்கார். அவரும் இப்போ நல்லது பண்ணுவாருன்னு எங்களுக்கு தோணுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவர் படித்தவர், அவர் வழக்கறிஞர் வேறு அவர். அதனால் கண்டிப்பாக நல்லது தான் பண்ணுவார். நல்லா ஆட்சி அமையும் இங்கே.
சென்னை பாராளுமன்ற தொகுதியில் வந்து எந்த கட்சி வந்து ஜெயிக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்கண்ணா?
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பிஜேபி தான் சார்.
பால்
எ- எ- எதனால் வந்து பிஜேபி ஜெயிக்கும்னு சொல்கிறீங்க?
ஏன்னா இங்கே மக்களோட மனசில் வந்து பிஜேபி நெக்ஸ்ட் டைம் பிஜேபி தான் வரணும்னு எல்லாம் பிரியப்படுறாங்க. திமுக வந்து இது இதுக்கு முன்னாடி வந்து எதுவுமே எந்த திட்டங்களோ எதுவுமே பண்ணலை. இது இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடந்த எலெக்ஷனில் கூட எம்பி வின் பண்ணி இது வரைக்கும் எட்டி கூட பார்க்கல. ஸோ இதுக்கே வந்து மக்கள் ரொம்ப அதிருப்தியில் இருக்காங்க.